அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1க்குரிய கற்பவை கற்றபின் பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு இலக்கண பகுதி. இலக்கணத்திற்கு கற்பவை கற்றபின் வினாக்களாக ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பார்ப்போம். அதில் ஒரு கவிதை அமைப்பில் இலக்கண பகுதியை கொடுத்துருப்பார். என் சொல்லுக்கு என்ன மரியாதை என தர்க்கம் பேசுவது இருக்கட்டும், எங்கிருந்தாலும் நம் மொழிக்கு முதலிடம் என்று தம் மொழியினுடைய சிறப்பை சொல்லியிருக்கு. ஏற்படுத்த சந்தியுங்கள், இறுதியில் தாய்மொழியை வளப்படுத்தும் தனி வழியை சிந்தியுங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழின் சிறப்பு. அதற்குரிய வினாவை பார்ப்போம். உங்கள் வகுப்பறையில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் சிலவற்றின் முதல் இறுதி எழுத்துக்களை தனித்து எழுதி நீங்கள் பயின்ற இலக்கண பகுதியுடன் ஒப்பிட்டு ஆய்க. ஆய்க என்பது ஆராய்ந்து செய்க அப்படின்னா தமிழில் இருக்கிற முதல் எழுத்து இறுதி எழுத்து என்று சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த பாடம். அதில் உயிர் எழுத்துக்கு முதலில் மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள், மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய பகுதி இந்த பாடம். அதற்காக இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய மாணவர்களுடைய பெயரை முதல் எழுத்து எடுத்துக்கணும். அது எதில் தொடங்குது, உயிர் எழுத்தில் தொடங்குதா உயிர்மெய் எழுத்தில் தொடங்குதா என்பதை காட்ட வேண்டும். அந்த பகுதிக்குரியது தான் இது. இயல் 1 முழுவதுமே கற்பவை கற்றபின் பார்த்தாச்சு. இனி அடுத்த இரண்டாவது இயல் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவில் 11ஆம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் அமைந்துள்ள கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடை பகுதியும் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி இலக்கண பகுதி. இலக்கண பகுதியில் முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் என்ற தலைப்பில் புணர்ச்சி விதி போன்ற பகுதிகள் தான் அந்த இலக்கண பாடப்பகுதியில் உங்களுக்கு இருக்குது. அதற்குரிய வினாவாக ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. வகுப்பறை மாணவர்களுடைய பெயர்களை எழுதி இலக்கண முறையோடு பொருத்தி காட்டுவதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற வினா. இதில் வகுப்பறை மாணவர்கள் பெயர்கள் என்று சில பெயர்களை கொடுத்து உங்களுக்கு அதை பிரித்து காட்டப்பட்டுள்ளது. இந்த பகுதியை பாருங்கள். 1 அன்பரசன். அன்பு கூட்டல் அரசன். இந்த அன்பு என்பது நிலைமொழி, அரசன் என்பது வருமொழி. இதில் இறுதி எழுத்து நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்ந்து வருவதற்கு தான் புணர்ச்சி என்று பெயர்.
இரண்டும் இணைவது புணர்ச்சி. அடுத்தது ரெண்டாவது சான்று மணிமாறன் என்ற பெயர். மணி கூட்டல் மாறன். மணி என்பது உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்தும் அதில் உயிரெழுத்தும் இணைந்த, அதாவது மெய்யும் உயிரும் இணைந்த பகுதி தான் உயிர்மெய் எழுத்து. அதில் நீ என்பது இன் கூட்டல் ஈ, இவ்வாறு வருவது உயிரீறு. அது நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால் உயிரீறு ஆகும். அடுத்த சான்று பொன் வண்ணன். பொன் கூட்டல் வண்ணன். பொன் என்பது நிலைமொழி, வண்ணன் என்பது வருமொழி. இதில் இதற்கு மெய்யீறு என்று பெயர். மெய்யீறு என்பது நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக மெய்யாக இருந்தால் இது மெய்யீறாயிற்று. அடுத்த உதாரணம் கலையரசி. கலை கூட்டல் அரசி. கலையரசி என்பது உயிர் முதல். இதில் உயிர் முதல் உயிர் மெய் முதல் என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதி இருக்குது, அதை பாருங்கள். இப்போ கலை கூட்டல் அரசி. கலை என்பது நிலைமொழி, அரசி என்பது வருமொழி. இதில் ரெண்டும் நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைவதுதான் புணர்ச்சி என்று ஏற்கனவே பார்த்தோம். இதில் இருக்கக்கூடிய சான்று வருமொழி முதல் எழுத்து உயிர், ஆகவே இது உயிர் முதல் என்று சொல்லப்படும். அடுத்த அஞ்சாவது சான்று தமிழ் நிலவன். இது மெய் முதல், தமிழ் கூட்டல் நிலவன். இதில் நீ என்று சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்து உயிரும் மெய்யும் இணைந்திருக்கின்றது. உயிரெழுத்து ஈயும் மெய்யெழுத்து இன்னும் இணைந்து நீ என்று சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்தாக மாறியது. வருமொழி முதல் எழுத்து உயிர்மெய், முதலில் நிற்கும் வடிவம் மெய் என்பதால் இது மெய் முதல் எனப்படும் என்று இதற்குரிய சான்று பகுதிகளை வகுப்பறை மாணவர்களோடு கலந்து பேசியதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.